அவர்கள் கேட்கிற கேள்வி, நீங்கள் குடியுரிமை திருத்த சட்டத்தில் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிக்கள், பௌத்தர்கள், சீக்கியர்கள் இவர்கள் பெயர்கள் எல்லாம் இருக்கிறதே, ஏன் இஸ்லாமியர்கள் இல்லை அப்படி என்ற ஒரு கேள்வியை திட்டமிட்டு சதி நோக்கத்தோடு, இது மத ரீதியான கவர்மெண்ட், அதுல வந்து யாருக்கும் சந்தேகம் இல்லை. அப்ப அவர்கள் சமுதாயத்திற்கு முன்னுரிமை கொடுத்து நடத்தப்படுகிற இஸ்லாமியர்கள் ஆளுகிற இஸ்லாமியர்களுக்காக இருக்கக்கூடிய நாடுகளிலிருந்து இஸ்லாமியர்கள் எப்படி அகதிகளாக வர முடியும், அதை ஏன் நாம் இதில் சேர்க்க வேண்டும் என்றது ஒரு நியாயத்தின்பால். இப்படிதான் இந்தியா வைக்க போறாங்க. அப்ப இப்பவே நம்ம சட்டத்துக்கு புறம்பாக ஒரு அஞ்சு கோடி பேர் உள்ள போயிருவோம்னு உள்ள வந்து இந்தியாவில் இருக்க நூத்தி நாற்பது கோடி மக்கள்கிட்ட கலந்து நாளைக்கு ரெண்டாயிரத்தி முப்பதுல எங்களுக்கெல்லாம் குடியுரிமை கொடுங்கண்டா துன்புறுத்தலுக்கு ஆளாகி நம்மை நம்பி வந்தவர்களுக்கு நேற்றைக்கு முன்னூறு பேருக்கு குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலம் இந்திய குடியுரிமை வழங்கப்பட்ட காட்சி. ஒரு சொல் கேளீர் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம். C A A குடியுரிமை திருத்த சட்டம். இந்த குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்த போது இந்த நாடு முழுவதும் ஒரு கலவர பூமியாக மாற்றிவிடலாம் என்று திட்டம் போட்டு சதி செய்த எதிர்க்கட்சிகள் ஒரு பக்கம் இருக்கின்றன. மற்றொரு பக்கம் இந்த குடியுரிமை திருத்த சட்டம் நம்மை பாதித்து விடுமோ என்று குறிப்பிட்ட சமுதாய மக்கள் போராட்டம் நடத்திய காட்சியெல்லாம் நாம் பார்த்தோம். இதை தெளிவுபடுத்தி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களும் அவர்கள் கொடுத்த செய்திகள், கருத்துக்களை நாம் தொடர்ந்து பார்த்து வந்தோம். தமிழக சட்டமன்றத்தில் கூட முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை சட்டமன்றத்தில் விவாதித்த பொழுது, இந்த தமிழ்நாட்டில் ஏதாவது யாராவது ஒரு இஸ்லாமியருக்கு ஆபத்து என்று சொன்னால் கூட என்னிடம் அழைத்து வாருங்கள் என்று அவர் சொன்னதை நான் இப்பொழுதும் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். குடியுரிமை திருத்தச் சட்டம் என்ன? ஏறத்தாழ முதலில் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக இந்த இந்திய நாட்டில் வந்து குடியேறி அவர்கள் எந்தவித ஆதரவும் இல்லாமல், ஒரு நிரந்தரமான அடையாளம் இல்லாமல், நம் நாட்டின் பிரஜை என்று சொல்ல முடியாமல் அகதிகளாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இது பல ஆண்டுகளாக யுகம் யுகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி காங்கிரஸ் கட்சி கவலையப்படவில்லை. சரி, அப்படி அகதிகளாக வந்திருப்பவர்கள் யார்? இந்த இந்திய மண்ணை சார்ந்தவர்கள், இந்திய மக்களுடைய இரத்த தொடர்புடையவர்கள், தொப்புள் கொடி உறவுகள். அவர்கள் நம் தாய் நாட்டை நம்பி இந்தியாவிற்கு சென்றால் நமக்கு கை கொடுக்கும், நம்மை காப்பாற்றும், நம் குழந்தைகளுடைய எதிர்காலம் மற்ற குழந்தைகளைப் போல சிறப்பாக அமையுமே என்று ஆதரவு கேட்டு நம்பி வந்தவர்களை கைவிட்ட கட்சி காங்கிரஸ் கட்சி. இதற்கு எந்த முடிவும் அவர்கள் எடுத்ததில்லை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம் நாட்டினுடைய தொடர்புடைய மக்களை, நம் குடும்பத்தில் ஒருவரை போன்றவர்களை எல்லாம் இந்த இந்திய நாட்டைச் சேர்ந்தவர்கள் வெளிநாடுகளில் வாழ்ந்து பாதிக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டு சொத்துக்கள் உடைமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டு பல பேர் உயிரை இழந்து தப்பி அகதிகளாக வந்தவர்களுக்கு ஆதரவு கரம் தர வேண்டும் என்ற ஒரு நியாயத்தின் பக்கம் நின்று பாரத பிரதமர் அவர்கள் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை நிறைவேற்றினார்கள். இதை எதிர்த்து நீதிமன்றத்தில் சென்றதெல்லாம் எந்தவித தடையும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இப்பொழுது அவர்கள் கேட்கிற கேள்வி, நீங்கள் குடியுரிமை திருத்த சட்டத்தில் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிக்கள், பௌத்தர்கள், சீக்கியர்கள் இவர்கள் பெயர்கள் எல்லாம் இருக்கிறதே, ஏன் இஸ்லாமியர்கள் இல்லை அப்படி என்ற ஒரு கேள்வியை திட்டமிட்டு சதி நோக்கத்தோடு உள்நோக்கத்தோடு விளம்பரப்படுத்துகிறார்கள், கேட்கிறார். நம்மை சுற்றி இருக்கிற நாடுகள் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ், இங்கிருந்து வரக்கூடிய எல்லோருமே அகதிகள் என்று வைத்துக் கொள்வோம். துன்புறுத்தப்பட்டு சொத்துக்களை இழந்து சூறையாடப்பட்டு வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு தப்பித்து பிழைத்து வரக்கூடியவர்கள் அந்த அகதிகள். மூன்று நாடுகளுமே இஸ்லாமிய நாடுகள். மூன்று நாடுகளும் மிகப்பெரிய நாடுகள். உலகின் இஸ்லாமிய ஜனத்தொகையில் மிகப்பெரிய ஜனத்தொகை கொண்ட நாடுகள் பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான். இப்படி மூன்று நாடுகளிலும் இஸ்லாமிய மத ரீதியான ஆட்சி நடைபெறுகிறது. அப்படி என்றால் அவர்கள் நடத்துகிற அந்த ஆட்சி இஸ்லாமியர்கள் நலனிற்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும். இது மத ரீதியான ஆட்சி, இது மத ரீதியான கவர்மெண்ட், அதுல வந்து யாருக்கும் சந்தேகம் இல்லை. அப்ப அவர்கள் சமுதாயத்திற்கு முன்னுரிமை கொடுத்து நடத்தப்படுகிற இஸ்லாமியர்கள் ஆளுகிற இஸ்லாமியர்களுக்காக இருக்கக்கூடிய நாடுகளிலிருந்து இஸ்லாமியர்கள் எப்படி அகதிகளாக வர முடியும்? அதை ஏன் நாம் இதில் சேர்க்க வேண்டும் என்றது ஒரு நியாயத்தின்பால் சரியான கருத்து என்பதை யாரும் மறுக்க முடியாது. அதனால்தான் பாரத பிரதமர் அவர்களும் உள்துறை அமைச்சர் அவர்களும் நமது பெரும்பாலான நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சரியான குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்து அதை நாம் நிறைவேற்றினோம். சரி, ஒரு ஒப்புக்கு பேசுவோம். பங்களாதேஷிலிருந்து ஒரு இருபத்தைந்து லட்சம் பேர் உள்ளே வந்திருக்கிறார்கள், நாங்களும் முன்னாடியே வந்துட்டோம், எனக்கு கொடுங்க. அவங்க ஏன் வந்தாங்க, எதுக்கு வந்தாங்க? அங்கிருந்து துன்புறுத்தப்பட்ட வந்தாங்களா, அகதிகளாக வந்தாங்களா, அல்லது சட்ட விரோதமாக வந்தாங்களா? சரி, இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு வச்சுருக்கோம், இன்னும் பத்து வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபதுன்னு வச்சுக்கிருவோம், ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில். அப்போ வைக்கும்போது இப்படி தான் இந்தியா வைக்க போகிறாங்க, அப்போ இப்போவே நம்ம சட்டத்துக்கு புறம்பாக ஒரு அஞ்சு கோடி பேர் உள்ளே போயிடுவோம்னு உள்ளே வந்து இந்தியாவில் இருக்க நூற்றி நாற்பது கோடி மக்கள்கிட்ட கலந்து நாளைக்கு ரெண்டாயிரத்தி முப்பதுல எங்களுக்கெல்லாம் குடியுரிமை கொடுங்கண்டா, அப்போ கொடுத்துடலாமா? இப்படி அநியாயமான நியாயத்துக்கு புறம்பான செய்திகளை வெளியிடுவது, மக்களை குழப்புவது காங்கிரஸ் கட்சியினுடைய வேலை. இதனால் சில சிறுபான்மை சமுதாய மக்கள் கூட மனதளவில் அவர்கள் குழப்பமடைந்தார்கள். இந்த குடியுரிமை திருத்த சட்டம் முழுக்க முழுக்க இந்த நாட்டில் அகதிகளாக வந்தவர்களுக்கு குடியுரிமை தரக்கூடிய சட்டம்.
ஏற்கனவே இந்திய நாட்டில் வாழக்கூடிய நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களுடைய குடியுரிமையை பறிக்கிற சட்டம் இல்லை. இந்த நாட்டில் வாழ வந்தவனுக்கு குடியுரிமை கொடுக்கிற சட்டம். ஏற்கனவே இருக்கிற இந்தியர்கள் ஒருத்தருக்கு கூட இந்த சட்டம் பொருந்தாது. இதை கூட புரியாம கட்டுக்கதைகளை எல்லாம் அள்ளி விட்டாங்க. இதற்கிடையில நேற்றைக்கு முன்னூறு பேருக்கு இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலம் அகதிகளாக நம்மை நம்பி வந்தவர்கள், நம்மை நம்பி வந்தவர்கள் என்று சொன்னால் இவர்கள் ஏதோ லண்டன்ல இருந்தும் பிரான்ஸ்ல ஜெர்மனியிலிருந்து வரல, பங்களாதேஷிலிருந்து துரத்தி அடிக்கப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், பாகிஸ்தானிலிருந்து துரத்தி அடிக்கப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், ஆப்கானிஸ்தானிலிருந்து பாதிக்கப்பட்டு வந்தவர்கள், இப்படி நமது அண்டை நாடுகளில் துன்புறுத்தலுக்கு ஆளாகி நம்மை நம்பி வந்தவர்களுக்கு நேற்றைக்கு முன்னூறு பேருக்கு குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலம் இந்திய குடியுரிமை வழங்கப்பட்ட காட்சி என் மிகப்பெரிய வரலாற்று வெற்றி. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் எதிர்பார்த்து காத்திருந்து நமக்கு என்றைக்காவது இந்த நாட்டில் ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா என்று அந்த மக்கள் சிந்தித்த மக்களுக்கு இன்றைக்கு விடை கிடைக்க தொடங்கி இருக்கிறது. இதன் மூலம் இன்னும் காத்திருக்கக்கூடியவர்கள், விண்ணப்பித்திருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கெல்லாம் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலம் குடியுரிமை கிடைக்கும் வாய்ப்பு நிச்சயம் உருவாகி இருக்கிறது என்ற நம்பிக்கையை நேற்றைக்கு முன்னூறு பேருக்கு இந்திய அரசு குடியுரிமை வழங்கியதன் மூலம் அதை உறுதிப்படுத்தி இருக்கிறது என்ற செய்தி நமக்கெல்லாம் மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது. அகதிகளை கண்டுகொள்ளவே இல்லை இந்தியா, அகதிகளை பார்ப்பதில்லை, அகதிகளுக்கு உதவியே செய்வதை என்ற நிலை மாறி அகதிகளாக வந்த நம் சொந்தங்களுக்கு அவர்கள் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், பார்சிக்கள், பௌத்தர்கள் என்ற வித்தியாசம் பாராமல் குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலம் நேற்றைக்கு முன்னூறு பேருக்கு குடியுரிமை வழங்கி இருப்பது வரவேற்கத்தக்கது, போற்றத்தக்கது. இந்திய நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியவருடைய தலைமையில் எத்தனையோ சாதனைகள் படைத்திருக்கிறோம். இதுவும் ஒரு சாதனை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.